எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிற பல பேரும் இன்னும் subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வந்து இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுக்கும். நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கிற வீடியோஸாக என்னால் க்ரியேட் பண்ண முடியும். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெருசு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் எனக்குன்னு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும்தான் இப்படியே இருக்கிறேன். என்னோடய நிலமை மாறவே மாறாதா? நான் இப்படியே தான் இருக்கணுமா? அப்படியெல்லாம் ஒரு தாழ்வு மனப்பான்மையோடையோ இல்லை ஒரு ஏக்கத்தோடையோ வாழக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு பாடலோட வரிகளை நான் ஷேர் பண்ணுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த படம் பேர் சுமை தாங்கி. அந்த பாடல் வந்து மயக்கமா கலக்கமான்னு சொல்லி நம்ம கவியரசு கண்ணதாசனோட வரிகளில் வந்த பாடல். கவியரசு கண்ணதாசன் யார் அப்படின்னு தெரியாத இன்றைய தலைமுறையினர் கூட இந்த பாடலோட வரிகளை பற்றி யோசித்தா அது யார், அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுப்பாங்க. அந்த பாடல் வரிகளில் ரொம்ப முக்கியமான சில வரிகளை மட்டும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
அதாவது வாழ்க்கைன்னா ஆயிரம் இருக்கும், ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பிரச்சனைகளும் ஆயிரம் இருக்கும். ஆனால் நமக்கு வர துன்பத்தை நினச்சி நம்ம வாடி நின்னோன்னா எந்த துன்பமாவது நம்மளை விட்டு விலக போதா? கிடையவே கிடையாது. நம்ம கண்ணை மூடுற நேரம் அதை நம்மளை காலி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் கண்ணை மூடாதீங்க, பிரச்சனையை கண்டு எதிர்நோக்குங்க. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்கள் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமான வரிகளில் ஒரு பாமரனுக்கும் புரிகிற அளவுக்கு சொன்னதுனால தான் அவர் கவியரசர் அப்படின்னு சொல்லப்பட்டார். ஸோ இது வந்து ரொம்ப சாதாரணமான ரொம்ப எளிமையான உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலையுமே பிரச்சனை இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியறது கிடையாது. நம்ம நினைக்கிறோம் நமக்கு மட்டும்தான் பிரச்சனை, நம்ம மட்டும்தான் இப்படியே இருக்கிறோம், மற்றவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் முன்னேறி போய்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் கிடையாது, முழுக்க முழுக்க சந்தோஷத்தால் நிறைஞ்சது தான் அவங்க வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது கிடையவே கிடையாது. இப்போ நம்மளோட கஷ்டமும் மற்றவங்களோட கஷ்டமும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அவங்களோட கஷ்டம் நமக்கு தெரியணும் இல்லையா? அது தெரியறதில்ல அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற பிரச்சனையே.
உங்களோட கஷ்டத்தை நீங்கள் பெருசு அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள், நம்ம பாலச்சந்தரோட இருகோடுகள் தத்துவம் தான். அதாவது ஒரு கோடை வரைஞ்சிட்டு அந்த கோடை அழிக்காமலே அதை சின்னதாக்கணும் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் அதை விட ஒரு பெரிய கோடை வரைஞ்சா போதும், இந்த கோடு ஆட்டோமேட்டிக்காக சின்னதாகிடும். அதே மாதிரி தான் நம்மளோட கஷ்டத்தை நம்ம பெருசுன்னு நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு கீழே இருக்கக்கூடிய, அதுதான் இந்த வரியிலையும் சொல்லியிருக்கோம், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படின்னு சொல்லி. ஸோ நமக்கு கீழே இருக்கிற ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை பார்க்கும்போது, அவங்க கஷ்டத்தை பார்க்கும்போது அந்த இருகோடுகள் தத்துவம் மாதிரி நம்மளோட கஷ்டம் சின்னதாக நம்மளுக்கு தோணும். ஸோ வாழ்க்கையை ஆகோ ஓஹோ அப்படி இப்படி வாழணும் அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டாம். வாழ்க்கை ரொம்ப அழகானது, ரொம்ப யதார்த்தமானது, ரொம்ப சிம்பிளானது. நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து மட்டுமே மாறக்கூடியது தான் இந்த வாழ்க்கை. மேலும் இதுபோல் அருமையான தத்துவங்களோட அழகான வாழ்க்கை யதார்த்தங்களோட மீண்டும் பேசலாம். நன்றி.